இன்றைய இந்த குத்துபா பேருரையில் அத்தவாது, பணிவு என்கின்ற இஸ்லாமிய அடிப்படை பண்பை பற்றிய தகவலை உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய தோற்றுவாய், இஸ்லாத்தினுடைய முழு அம்சமும் நட்பண்பை அஸ்திவாரமாக கொண்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நட்பண்பு என்பது ஒரு மனிதனை சுவர்க்கத்தில் அதிகமாக நுழைவிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகும். நட்பண்புகள் பல வகையாக நாம் பிரித்து நோக்கலாம். நட்பண்பு என்ற அடிப்படையில் தான் இஸ்லாம் வேரூன்றி நிற்கிறது என்பதை முதலில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மேற்கத்திய உலக சிந்தனை, இஸ்லாத்தின் எதிர் சிந்தனை, இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு மாற்றமானதாகத்தான் மக்கள் மத்தியில் இன்று மீடியாக்களில் பரப்பப்படுகின்றன. இஸ்லாமியன் என்றால் தீவிரவாதி, இஸ்லாமியன் என்றால் ஈவிரக்கமற்றவன், இஸ்லாமியன் என்றால் கொலைகாரன், இஸ்லாமியன் என்றால் இஸ்லாமியன் என்றால் இஸ்லாமியன் என்றால் பின்னாடி வரக்கூடிய எல்லா வார்த்தைகளும் இஸ்லாத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாத வார்த்தையை போட்டு இன்று மீடியாக்கள் இஸ்லாமிய சமூகத்தை, அது திரைப்படங்களாக இருந்தாலும் வேறு விமர்சனங்களாக இருந்தாலும், எங்கேயாச்சும் ஒருத்தன் குடுவுல மாட்டுப்பட்டாலும் இஸ்லாமிய தீவிரவாதி, அவன் குடுல மாட்டுப்பட்டிருப்பான், அவனுக்கு பச்சை குத்துகின்ற பொழுது இஸ்லாமிய தீவிரவாதி, கொலைகார கும்பல்கள் என்றுதானே மக்களுக்கு மத்தியில் ஃபோக்கஸ் பண்ணுகிறார்கள். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ன தெரியுமா? இஸ்லாத்தின் அடிப்படை வாஞ்சை என்ன தெரியுங்களா? இஸ்லாமிய அடிப்படை வாஞ்சை அன்பு காட்டுதல். அதனால அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வைதா தபஹ்தும், உங்கள் உணவுக்காக நீங்கள் ஆடு மாடுகளை அறுத்தால் கூட ஃபஅஹ்சினு திப்ஹா, அழகிய முறையில் அறுத்து கொள்ளுங்கள், அதை சித்திரவதை பண்ணாதீர்கள். ஒரு மிருகத்துக்கு முன்னாடி அதனுடைய குட்டியையோ அதனுடைய தாயையோ அடுத்த மிருகத்தை போட்டு அறுக்காதீர்கள் என்று மிருகத்துக்கே அன்பு காட்டியது இஸ்லாம். மிருக வதையை ஒழித்து தீர்த்தது இஸ்லாம். ஒரு மிருகத்துக்கு அன்பு காட்ட தவறிய அதன் எஜமானையே கண்டித்தது இஸ்லாம். தாயையும் குஞ்சியையும் பிரித்ததனால் கண்டித்தது இஸ்லாம். இப்படி இஸ்லாம் நட்பண்பு என்ற ஒன்றில் தான் தொங்கிக் கொண்டிருக்கிறதே அல்லாமல் வாளாலேயோ வெறும் கடும் வார்த்தைகளாலேயோ கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு தூரம் அன்பிலும் தவாது என்கின்ற பணிவிலும் இருந்தார்கள் தெரியுமா? அல்லாஹுடைய தூதரை கொலை செய்ய வந்த அந்த மனிதனை அல்லாஹுடைய தூதர் மன்னித்தார்கள்.
அல்லாஹுடைய தூதரையும் சஹாபாக்களையும் விமர்சனம் பண்ணிய அந்த சுமாமாவை ரசூலுல்லாஹ் மன்னித்தார்கள். அல்லாஹுடைய தூதரையும் அந்த சமூகத்தையும் பூன்றோடு அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிய அந்த அபூஜஹில் கூட்டத்தினுடைய அடுத்த சமுதாயத்தை மன்னித்தார்கள். நாம் நிறையவே பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தின் அடிப்படை அம்சம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், புஇஸ்து, நான் நபியாக இந்த சமூகத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பதெல்லாம் லி உத்தம்மிம மக்காரிமல் அஹ்லாக், நற்பண்புகளை முழுமைப்படுத்துவதற்காகத்தான் நான் நபியாக வந்திருக்கிறேன் என்றார்கள். நற்பண்பையே தன் வாழ்வியலாக கொண்ட அல்லாஹுடைய தூதரிடத்தில், அல்லாஹுடைய தூதரை உயிரை விட மேலாக நேசிக்கக்கூடிய எங்களிடத்தில் இந்த அராஜக வார்த்தைகள் வரலாமா? அராஜக சிந்தனை வரலாமா? வர முடியாது. அதனால் இஸ்லாத்தினுடைய அழகிய தொனி என்ன தெரியுமா? அத்தவாது என்பதுதான், பணிவு என்பதுதான். அராஜக வார்த்தையையோ அடாவடித்தன வார்த்தையையோ இஸ்லாம் ஒரு காலமும் பேசவில்லை. பேசக்கூடிய நேரத்தில் கூட இஸ்லாம் கண்டித்தது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹை பார்த்து யூதர்கள் சொன்னார்கள், அஸ்ஸாமு அலைக்க, நசமா பெய்து செத்து பெய்து உருப்படாம பெய்துன்னு ஏசினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் ரிப்ளை பண்ணிட்டாங்க, வ அலைக்கும், எனக்கு சொன்ன அதே வார்த்தை உனக்கு பளிச்சிடட்டும்னு ரசூலுல்லாஹ் ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை கொடுத்துட்டாங்க. ஆனா ஆயிஷா நாயகி தாங்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தா இந்த வார்த்தை சொன்னாய் என்று மிக கடுமையான வாசகங்களை ஆயிஷா நாயகி பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிஷா நாயகி பார்த்து நீ குழப்பம் செய்யாதே என்றார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரை திட்டும் போது யாருக்கும் தாங்க முடியாதுங்க. அல்லாஹ்வுடைய தூதரை எங்கேயோ ஒரு நாட்டில் ஒருத்தன் விமர்சித்தா இங்க நமக்கு ரத்தமெல்லாம் கொதிக்குது. ஆனா கண்ணெதிரே விமர்சிக்கும் போது அதை கண்டித்த ஆயிஷா நாயகியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஆயிஷாவை வார்த்தைகளை கடுமையாக விட்டு விடாதே என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை எந்த அளவு தூரம் தவாது பணிவாக நடக்கணும் என்பதற்கு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்வு செய்தார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய அடுத்த மனைவி வர்றாங்க. ரொம்ப குள்ளமானவங்க, கட்டையானவங்க. இவங்க ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ் இருக்கும்போது வந்துட்டு பேசிட்டு போறாங்க. இதை பார்த்த ஆயிஷா நாயகி வந்து போறது கட்டச்சி அப்படின்றாங்க. அவங்க இயற்கையிலே கட்டதாங்க. அந்த அவங்களுக்குரிய அந்த வாசகத்தை சொன்னதுக்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் ஆயிஷா நாயகி கண்டித்து விட்டு சொன்னார்கள், ஆயிஷாவே ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த வார்த்தையை கடலில் போட்டால் கடல் தண்ணீர் நாசமாகி விடும் என்றார்கள். இவ்வளவு ஒரு அழகான ஒரு பணிவான வார்த்தையை பாருங்கள். உன்னுடைய இந்த ஒரு வாசகம் இஸ்லாமிய சமூகத்துக்கு தகுந்தது அல்ல. இதுதான் இஸ்லாம். இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் தெரியுமா? நபியை பார்த்து அல்லாஹ் எப்படி சொல்கிறான் தெரியுமா? மூமின்களுடைய பண்புகள் என்ன என்னென்னு அல்லாஹ் அடையாளப்படுத்துறான் தெரியுமா? அல்லாஹுடைய தூதரை அல்லாஹு தஆலா விழித்து சொல்கின்ற பொழுது, நபியே நீங்கள் இந்த சமூகத்துக்கு மத்தியில் ரதீல் கல்ப், கடும் கோபத்துக்குரியவராக, கடும் சித்தம் கொண்டவராக, எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுகிறவராக, எதுக்கெடுத்தாலும் வெட்டன்னு துண்டு ரெண்டாக பேசக்கூடிய ஒரு சிந்தனை நீங்கள் வாழ்ந்திருந்தால் லென் ஃபத்து, இந்த சமூகம் உங்களை விட்டு எப்பயும் விரண்டோடு இருப்பார்கள். அப்ப சமூகம் விரண்டோடாம உங்களையே சுத்தி சுத்தி வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நட்பண்புகள், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தவாது என்கின்ற பணிவு காரணம் என்று அல்லாஹ் தஆலா சிலாகித்து நபியை சொல்கிறான். அது மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய தூதரை விடுத்து எங்களுக்கு அல்லாஹ் சட்டமாக சொல்லுகின்ற பொழுது லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. நீங்க யாராக வேணுமென்றாலும் உயர்ந்துட்டு போங்க, நீங்க எந்த லெவலுக்கு வேணுமென்றாலும் டாப்புக்கு போங்க, ஆனால் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை யாராலும் மாற்ற முடியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் என் உயிரை விட மேலானவர் என்பதை விட்டு நம்மளை மாற்றிக்கொள்ள முடியுமா? முடியாதில்லை அன்பார்ந்தவர்களே. அப்ப எனவே நாம் யார் என்பதை முதலில் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் யார் தெரியுமா? நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் முஸ்லிம்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் அடுத்த முஸ்லிமுக்கு சகோதரனாவான், அடுத்தவனுக்கு மூமினான அடிப்படையில் ஒரு கட்டிடத்தை போன்றவனாவான். அவனுக்கு கண்ணீர் வந்தா அந்த கண்ணீருக்கு நான் சாட்சி சொல்லணும் என்கின்ற உரிமையை கொண்டாடுவான். அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நஷ்டம் வந்தால் அது எனக்கும் பங்கு என்பது அவன் பங்கு கொள்வான். இதுதான் ஒரு இஸ்லாமியனாக இஸ்லாம் உருவாக்கிய சமூகம். இன்றைக்கு அந்த தவாது, அந்த பணிவு, அந்த புரிந்துணர்வு, அந்த விட்டுக் கொடுப்பு தன்மை நமக்கிட்ட இருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாசகத்தில் ரசூலுல்லாஹ் உயர்த்தப்பட்டார்களோ அந்த வாசகத்தை உயர்த்தி காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். யாரெல்லாம் வெறுத்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் வெறுக்க மாட்டார்கள், யாரெல்லாம் ஒதுக்கினாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒதுக்க மாட்டார்கள், யாரெல்லாம் தேவையில்லாத முறைக்கு நடந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் மன்னித்து விடுவார்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய பண்பாடு. இந்த அளவு நான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நானும் அல்லாஹ்வுடைய தூதரும் நடந்து போய் கொண்டிருந்தோம். திடீரென பின்னால வந்த ஒரு காட்டரபி ரசூலா ரொம்ப நெருக்கு வேகமாக ரசூலா கழுத்தில் துண்டை பிடிச்சு இழுத்துட்டான். அந்த இழுவையால் ரசூலா கழுத்தில் அப்படியே மார்க்கு விழுந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. திரும்பி பார்க்கும்போது ஒரு காட்டரபி அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறான், அல்லாஹ் தந்ததிலிருந்து எனக்கு தா அப்படின்னு கேட்கிறான். ஏப்பா அதை அப்படிதான் கேட்கணுமா? மரியாதையை வந்து ஆஃபீஸுக்கு வந்து ஒரு லெட்டரை கொடுத்துட்டு அஜியா இப்படின்னு கேட்கணும்ல. நம்ம அப்படிதான் சட்டம் போடுறோம். கஷ்டப்பட்டவன் வந்தா அவன் மாடால விழுந்தவன், அந்த மரத்தால விழுந்தவன் மாடு குத்துற மாதிரி நம்ம சட்டம் போட்டு வச்சிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு வேதனை கொடுக்குறான், என்னையா உன் பிரச்சனை? அல்லாஹ் தந்தது தா அப்படின்னு கேட்கிறாரு. அதிகாரத்தை பயன்படுத்துறாரு. ரசூலா சிரிச்சுக்கிட்டு ஏப்பா இவருக்கு வேண்டியதை கொடுத்து அனுப்புங்கன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஜனாதிபதி இந்த மாதிரி நடக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்துக்கே எடுத்துக்காட்டுங்க. மாற்று மத சகோதரர்களால் கூட அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. இன்னைக்கு கங்கணம் கட்டுறவன் கங்கணம் கட்டட்டும், ஆனா நேர்மையாக பேசுற எந்த மாற்று மத சகோதரனும் அல்லாஹ்வுடைய தூதரை குறைபிடித்தது கிடையாது. அதனாலதான் the hundred என்ற நூலில் முதலிடம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அவன் கிறிஸ்தவனாக இருக்கிறான், கிறிஸ்தவத்தில் அவன் கொள்கை கடவுள் கொள்கையாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாலும் முதலிடம் கடவுள் கொடுக்கலையே. யாருக்கு? உலகத்தின் மகான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கிறார்னா காரணம் ரசூலுல்லாஹ்வுடைய பணிவு தான், ரசூலுல்லாஹ் நட்பண்பு தான். இந்த பணிவு நம்மகிட்ட வரணும். ஒரு முறை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அதிகமாக சுவர்க்கத்தில் நுழைவிப்பதும் அதிகமாக நரகத்தில் நுழைவிப்பதும் என்னன்னு கேட்கிறாங்க. சுவர்க்கத்தில் நுழைவிப்பது பி தக்வல்லாஹி, அல்லாஹ்வினுக்குரிய இறையச்சமும் வ ஹுஸ்னுல் குலுக் நட்பண்புகளும், தவாவு நட்பண்புகளும் பணிவாக நடத்தலும். நரகத்துக்கு தள்ளுவது ஓ நாக்கு அப்படின்றார் அல்லாஹ்வுடைய தூதர். நாக்கை பிடித்து சொன்னார்கள், இந்த நாவுதான் அதிகமாக மனிதனை நரகத்தில் தள்ளிவிடும். ஏன்? நாவில் வரும் வார்த்தைகள் தான் அதிக தீவிரமான சொற்களாக இருக்கும். இன்றைக்கு நம்மளெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் உயர்த்திய சமூகத்தை நம்மளுடைய பண பலத்தால், நம்ம ஆதிக்க பலத்தால், நம்ம அரசியல் பலத்தால் கீழே மட்டம் தட்டி விடுகிறோம். அல்லாஹுடைய தூதர் அதுக்கு அவர்களும் தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும் அந்த சமூகமும். அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்திலேயே சிறந்தவங்க யார் என்று கேட்ட பொழுது, அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. சிறந்த முஸ்லிம் யாரு தெரியுமா? சிறந்த அல்லாஹ் கட்டுப்பட்ட மனிதன் யாரு தெரியுமா? அடுத்தவனுக்கு தன் கையாலும் நாவினாலும் தீங்கு செய்யாதவன் அப்படின்னாங்க. அப்ப அஃபுது ஐயோ அந்த சிறந்த முஸ்லிம் யாருன்னு கேட்டதுக்கு தொழுவுறவன், நோன்பு பிடிக்கிறவன், ஜக்காத்து கொடுக்கிறவன், ஹஜ்ஜு செய்வன் அடிக்கிட்டு போக வேண்டியதுதானே இபாதாவில். ரசூலா இபாதா வச்சா தீர்ப்பு சொன்னாங்க இல்ல, நட்பண்பை வச்சு தான். உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா உறவுகளே? இந்த தவாவு என்கின்ற பணிவு, அடுத்தவனை மதித்து நடத்தல் என்கின்ற உணர்வு இல்லாதவன் எவ்வளவு பெரிய டாப்ல இருந்தாலும் நிச்சயமாக நரகம் தான் அவனுக்கு வாஜிபாகும். எந்த தொழுகையில டாப்பு, ஜக்காத்து டாப்பு, எல்லாத்தையும் டாப்ல நிக்கிற வச்சுக்கோங்க. நாளை மறுமையில இந்த பண்பு இல்லைன்னா, இந்த பணிவு இல்லைன்னா, அடுத்தவனை மதிக்கிற உரிமை இல்லைன்னா, அவன் அவனுக்குரிய ஹக்கை கொடுக்காமல் புறக்கணித்தால், தந்தைன்னு ஒருத்தர் இருப்பாருங்க, தந்தைன்னு ஒருத்தருக்குரிய உரிமையை கொடுக்காட்டியும் நரகம். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒருத்தர் நோன்பு பிடிக்கிறான், ஜகாத்து கொடுக்கிறான், ஹஜ்ஜு செய்கிறான், எல்லா விதமான இஸ்லாமிய கடமைகளை அழகாக செய்கிறான். ஆனால் தாய் தந்தையருக்குரிய அந்த தவாதம் பணிவை கொடுக்கவில்லை என்றால் இந்த இபாதாக்களில் பிரயோஜனம் இல்லை என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு தாயை கவனிக்கிறோமா, தந்தையை கவனிக்கிறோமா?
யோசிச்சு பாருங்க. நாலு பேருக்கு முன்னாடி வேணும்னா தந்தையை கவனிக்கிற மாதிரி பில்டப் பண்ணலாம். உன் வீட்டில் தந்தையை கவனிக்கிறியா? உன் கேட்டு கீப்பரா உன் பாப்பா வச்சிருந்தா இது என்ன நேர்மை? உன் வீட்டில் உடுப்பை கழுவுற ஒருத்த ஒருத்தையாக உன் தாயை வச்சிருந்தா அது என்ன நேர்மை? மூணு நேரம் தின்ன போடுறோம்ல, அது போதாதான்னு கேட்பியா? உன் தாய் தந்தை உனக்கு மூணு நேரம் தின்ன போட்டா வளர்த்தாங்க, உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அல்லாஹ் எப்படியான வாசகத்தை சொல்லி தர்றான். ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னை சிறு பிராயத்தில் தாய் தந்தையர்கள் எப்படி அழகாக அன்பாக வளர்த்தார்களோ அந்த மாதிரி அவர்கள் மீது அன்பு காட்டுமாறு அல்லாஹ் சொல்றானே, எதுக்கு? உன் வாழ்க்கையிலே அதை பிராக்டிக்கலா கொண்டு வா என்று தானே. அன்பார்ந்தவர்களே, சுவர்க்கத்தின் நடுவாசல் தந்தை என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு தவாது வர வேண்டும், பணிவு வர வேண்டும். ஒரு விடயம் தெரியுமா உறவுகளே, நான் சொன்னேனே, நன்மை செய்தாலும் நரகம் போற ஒரு கூட்டம் இருப்பார்கள் என்று. அவர்களது நட்பண்பில் தோற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். நட்பண்பில் அவர்கள் அசால்ட்டாக இருந்ததுதான் காரணம். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், முஃப்லிஸ் என்ற கூட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், மல்லா திர்ஹம வலா மதா, யாரிடத்தில் சொத்து பத்து இல்லையோ, யாரிடத்தில் பொருளாதாரம் இல்லையோ அவன்தான் பங்குரோத்துக்காரன் என்று சொன்னார்கள். வாஸ்தவம் தானே? ஒருத்தனுக்கு வாஸ்தவம் தானேங்க. எவன்ட சொத்து பத்து இல்லையா அவன் நாடோடியே தான் தெரிய போறான். அவனுக்கு நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, இன்பமான வாழ்க்கை கிடையாது. இவன் பங்குரோத்துக்காரன். ரசூலுல்லாஹ் அது உங்க பாஷையில, அது உங்க பார்வையில. ஏன் பார்வையில யாரு தெரியுமா பங்குரோத்துக்காரன்? நாளை மறுமையில் யஅதி யௌமல் கியாமத்தி பி ஸலாத்தி வ ஸதகத்தி வ ஸகாத்தின், தொழுகிறவனாக, நோன்பு பிடித்தவனாக, ஜகாத்து கொடுத்தவனாக, ஹஜ் செய்தவனாக, எதர இபாதாக்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணியவனாக வருவான். சுவர்க்கத்தை நுழைவை நுழைவதற்கு அவன் எத்தனிப்பான். இபாதாக்கள் நூடாக அவனுக்கு ரப்புக்கும் உள்ள தீர்வுகள் பிரச்சனைகளாம் தீர்க்கப்படும். ஆனால் சுவர்க்கம் நோக்கி பயணிக்கும் போது அவன் இடைநிறுத்தப்படுவான், அவன் இடைநிறுத்தப்படுவான். அங்கேதான் அவனிடத்தில் அடுத்த கேள்வி ஸ்டார்ட் ஆகும். அங்கே மாமியா அல்லது மனைவி அல்லது குழந்தை அல்லது வேலைக்காரன் அல்லது பக்கத்து வீட்டுக்காரன், ஹவுல ஜஹன்னம ஜிசியா, நரகத்தை சூழ்ந்து அவன் தள்ளப்படும் நிலையில் இருப்பான் இருப்பான். அப்போதுதான் அறைகோல் விடுக்கப்படும். இதோ இன்னா இன்ன பேருக்கு சொந்தக்காரன் சுவர்க்க நுழைய போகிறான், இவனுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது குளறுபடி இருந்தால், ஏதாவது தீர்க்க வேண்டிய செய்தி இருந்தால் தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும். அப்போது பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி வருவான். யாரெல்லாம் இவன் என் பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனா இருந்தான், நான் ஏழையா இருந்தேன், என்னை அவமதிச்சு பேசினான் யாரெல்லாம் என்றுவான். போச்சு. அல்லாஹ் விசாரிப்பான், நடந்துச்சா இல்லையா? பொய் சொல்ல முடியாது இல்லை.
அங்க பொய் சொல்றதுக்கு சான்ஸ் கிடைக்காது இல்லை. சிலவன் பொய் சொல்லுவான், அது வேற சப்ஜெக்ட். பொய் சொன்னாலும் மாட்டிக்குவான், ஏற்றுக்கொள்வான். ஆமா, என் பக்கத்து வீட்டுக்காரன் தான், நான் அவனுக்கு பெரிய பஃபரில் பாட்டை போட்டு அவனை ரொம்ப தொந்தரவு பண்ணினேன், நான்கெல்லாம் அந்த மாதிரி இன்பமாயிக்கக்குள்ள அவன் நக்கலாக பேசிட்டு போவேன், நானும் நீ ஒன்றா படிச்சவன், நீ இப்படி இருக்க நான் இப்படி இருக்கேன் பாத்தியாடா அப்படின்னு பெருமையாக பேசிட்டு போவேன், அவனை மதிக்காமல் போயிருக்கிறேன் என்று இவனை வாயால் எல்லாத்தையும் போட்டு உடைப்பான். அல்லாஹு தஆலா அவனோட மன உளைச்சலுக்காக, அவன் மன வேதனைக்காக அல்லாஹ் தீர்ப்பு கொடுக்குறான் பாருங்க. அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், அல்லாஹ்வை விட மிகச் சிறந்த தீர்ப்புதாரர் யார் அல்லாஹ் கேட்கிறான்ல. அந்த இடத்துல அவனுக்கு பாருங்க, இவன் பாவத்தை தூக்கி இவன் தலை கட்டிட்டு இவன் நன்மையை தூக்கி அவங்க தலை கட்டிட்டுருவான். இப்ப நரகம் போறதுக்கு இருந்தவன் சுவர்க்கத்துக்கு மாற்றப்படுகிறான். ஓடி வருவான், யாழ்லா சத்தமஹாதா, எனக்கு ஏசினா யாழ்லா, நீ யாரு? அவன் கடையில வேலை செஞ்சவன், அவன் கடையில வேலை செஞ்சவன் யாழ்லானா, அவன் வீட்டுல வேலை செஞ்சவன் யாழ்லா, என்ன மனுஷனா கூட மதிச்சது கிடையாது யாழ்லா, என்னை எப்ப பார்த்தாலும் கழுதா மூதாவி அதை அது இது இதுன்னு ஏசிக்கொண்டே இருப்பான் யாழ்லா, என் மனசு ரொம்ப வேதனைப்பட்டுச்சு யாழ்லா, அவன் கடையில வேலை செஞ்சதுனால கை நீட்டி பணம் எடுக்கிறதுனால அவன் ஏச்செல்லாம் தாங்கி கொண்ட யாழ்லா அப்படின்னுவான். அல்ல மாறிக்கப்ப நடந்துச்சா இல்லையா? ஆமா. இவன் பாவத்தெல்லாம் தூக்கி இவன் தள்ள கட்டிட்டு இவன் நன்மையை தூக்கி அவன் தள்ள கட்டிட்டுவான். போச்சு. இவன் ரெண்டு பேர் சுவர்க்கம், இவன் நடுவில் நிற்பார். ஓடி வருவான் மாமியா, யாரெல்லாம் இவனுடைய ஹராமான வாழ்க்கையை விட்டு பாதுகாத்து என் மகளை ஹலாலா முடிச்சு கொடுத்தேன், என் வீட்டையும் சேர்த்து சுருட்டிட்டு போயிட்டான் யாழ்லா, சீதனம் கேட்டான் யாழ்லா, வேற வழி இல்லாம கொடுத்து நான் நடு ரோட்டுக்கு வந்துட்டேன் யாழ்லா, இவனை நான் மன்னிக்க மாட்டேன். அப்ப மாமியை நரகத்துக்கு போக இருப்பா. பாருங்க, நம்முடைய தவாது, பணிவு, அன்பான கோரிக்கை, இஸ்லாமிய நட்பண்புகளை தொலைத்ததனால் அங்கே கை சேதத்துக்கு ஆளாகுகிறோம். மாமியாக்கு நன்மையை கொடுத்துட்டு பாவத்தை சுமந்து நிற்போம். இன்னொருத்த ஓடி வருவான். யாரு? ஒரு அநாத பையன் ஓடி வருவான். யாரெல்லாம் என் சொந்த மாமா யாரெல்லாம், இவன் என் அம்மாவுடைய அண்ணனோ தம்பியோ சொந்த மாமா யாரெல்லாம், என் தாயும் தந்தையும் சின்ன வயசுல மூத்தா போயிட்டாங்க யாரெல்லாம், என் சொத்தை சுருட்டி சுருட்டிக்கிட்டான், என்னமோ வளர்க்கிற பேர்ல என்னை வளர்த்து விட்டான், ஆனா என் சொத்தை அவன் திருப்பி தரல, என் சொத்தை நான் சுருட்டிக்கிட்டான் யாழ்லா, வாக்கல மேலஹாதா, என் சொத்தெல்லாம் திண்டு முடிச்சான் யாழ்லா என்று அல்லாஹ் அவன் குறையாக சொல்லும் போது இவனால் ஒன்றும் சொல்ல முடியாது. பார்த்தால் இவன் கசானா முடிஞ்சுது, இவன் நன்மைக்குரிய எல்லா கசானா முடிஞ்சுது. இப்ப அல்லாஹ் கொடுக்க தீர்ப்பை பாருங்க. இந்த அனாதை பயலுடைய பாவத்தெல்லாம் தூக்கி இவன் தள்ள கட்டிட்டு இவனை நரகத்துக்கு அனுப்பிட்டு அவனை அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு அனுப்புறான். இதை விடவும் மிகப்பெரிய கைசேத உலகத்தில் உண்டா உறவுகளே. இதுக்கு தான் தவாது வேணும் என்பது, பணிவு வேணும் என்பது. நீங்க பணிவாக இருந்துட்டீங்க, யாராலும் உங்களை தோற்கடிக்க முடியாது. நமக்கிட்ட வர்ற பிரச்சனை என்னங்க? பணம் இருந்தா திமிருத்தனம் கூடும், திமிருத்தனம் கூடினால் இபாதாக்கள் குறை வைப்போம், இபாதாக்கள் குறை வச்சா அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனா நடப்போம், அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவன் இருந்தா தக்குவாவை இழப்போம், தக்குவாவை இழந்துட்டா காஃபிராக முர்த்ததா மாறிடும். ஆனா பேச்சுக்கு நான் ஒரு முஸ்லீம்னுவோம். எதை செஞ்சாலும் அல்லாஹுக்கான பேரை விட்டுட்டு அடுத்தவன் என்ன புகழணும், அடுத்தவன் என்ன பாராட்டணும்ன்றே இருப்போம். உலகத்திலேயே இபாதாக்கள் மிகச்சிறந்த இபாதா எது தெரியுமா? அண்ணா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, உலகத்திலே மிகப்பெரிய இபாதத் அத்தவாது, பணிவாக நடப்பதுன்னாங்க. பணிவுனா என்ன தெரியுமா? ஹையால ஸலா என்றா இங்க ஓடி வந்துடும், அதான் பணிவு. அது உங்களுக்கு குறிப்பாக சொல்வதாக இருந்தா, பால் கொடுக்கக்கூடிய தாய் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது குழந்தை அழுதால் ஏய் வாயப்பத்திட்டு சொல்லுவாங்களா, இதை விட்டுட்டு ஓடுவாங்களா? எது? பால் குடிக்கிற குழந்தைங்க, ஒரு மாச குழந்தைங்க, பத்து வருஷங்களை கட தாண்டி கிடைச்ச குழந்தைங்க, அதுவும் விருப்பமான குழந்தைங்க, அது ஆனோ பெண்ணோங்க, விருப்பமான குழந்தைங்க. அந்த குழந்தை தொட்டில அழுகுது, இவ சமைச்சிட்டு இருக்கிறா, இல்லை உடுப்பு கழுவிட்டு இருக்கிறா, அல்லது வந்த விசிட்டர்ஸை பார்த்துட்டு இருக்கிறா, எப்படியோன்னு வச்சுக்க, ரொம்ப தூக்க டயர்ல தூங்கிட்டு இருக்கிறா. அந்த குழந்தை அழும் சத்தம் கேட்டால் வாயப்பொத்துன்னு சொல்லுவாங்களா, தன் நிலைமையை மறந்து ஓடுவாங்களா? இதுதான் தவாது என்பது. அல்லாஹ் அழைத்து விட்டால் தன் நிலைமை மறந்து ஓட வேண்டும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்காக. இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு இபாதத். அது நம்மகிட்ட இருந்தா தான் நம்ம முஸ்லீம். அதனால் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ இபாதுர் ரஹ்மான், அந்த ரஹ்மானுடைய நல்லடியார்கள், வ இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா, பூமியில் நடக்கும்போது சாந்தமாக, யாருக்கும் தொந்தரவு இல்லாம, தம்பட்டம் இல்லாம, பெருமை இல்லாம, பெரும் பேச்சு இல்லாம, அடாவடித்தனம் இல்லாம, பொல்லு இல்லாம, மோசடி இல்லாம, அநியாயம் இல்லாம, அக்கிரமம் இல்லாம, அடாவடித்தனம் இல்லாம, துரோகம் இல்லாமல் வாழ்பவன் தான் இபாதுர் ரஹ்மான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்பார்ந்த உறவுகளே, அப்ப தவாது பணிவு. நம்ம ஏன் ருக்கு செய்யறோம், ஏன் சுஜூது செய்யறோம்? நான் உன்னை அடிமை என்பதை அடையாளப்படுத்துவது தானே, அடிமை என்பதை அடையாளப்படுத்துவது தானே. நம்ம ஏன் ஹராம் ஹலால கரெக்டா இருக்கிறோம்? நீ ரப்புன்னு அடிமை என்பதை அடையாளப்படுத்துவது தானே. நம்ம ஏன் அடிக்கடி அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாத்து விலைக்கு சொல்றோம்? நீ எஜமான் நான் அடிமை என்பதை அடையாளப்படுத்துவது தானே. அந்த அடிமைத்தனத்தை அடையாளப்படுத்துவது மெயின் விஷயம் தவாது, பணிவு தான்.
எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தஆலா தவாதுவாக இருக்குமா நமக்கு கட்டளை எடுக்கிறான். தவாதுன்னா என்ன தெரியுங்களா? அடுத்தவனை பற்றி யோசிக்கவே கூடாது, அதான் தவாது. அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், அவனுக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சிச்சு, இது நமக்கு ஏன் தேவையில்லாத விஷயம். ரப்பு அவன் தீர்மானிச்சுட்டான், இவனுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் வாழ்க்கை, இவனுக்கு பத்து கோடி லாபம், இவனுக்கு இருபது கோடி லாபம், அவன் தீர்மானிக்கிறது. அவனுக்கு எப்படி அதெல்லாம் கிடைச்சி யோசிக்க தேவையா நமக்கு? உனக்கு எப்படி வந்தது மட்டும் நீ யோசிச்சுக்க, அடுத்தவனை பற்றி யோசிக்காது. ஏன்னா அடுத்தவனை பற்றி எல்லாம் உனக்கு கேள்வி கேட்கவே மாட்டான், கொடுக்காட்டி தான் கேள்வி கேட்பான். ஏன் கொடுத்தா நீ எதாவது உனக்கு கேட்பானா அல்லா நம்மக்கிட்ட? அவ தவாது என்பதுங்க அடுத்தவனுக்கு கிடைக்குதா மன திருப்தியோடு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு போயிட்டு வரணும். ரசூலுல்லாஹ் சொன்ன உலகத்தில் நாலு மனுஷன் தான் வாழ்றான் அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், உலகத்தில் நாலு மனிதன் வாழ்றான். அதுல ஒரு மனிதன் யார் தெரியுமா? பணக்காரன், அறிவாளி. இன்னொரு மனிதன் யார் தெரியுமா? அந்த மனிதனை ஃபாலோ பண்றவன். பணக்காரனா இருக்கிறான், அறிவாளியாகவும் இருக்கிறான். இவனை இவன் ஃபாலோ பண்ணுவான். பணக்காரன் ஆசைப்படுவான், அறிவாளி ஆசைப்படுவான், இவன் இபாதாவை கரெக்டாக நிற்பான். இன்னொருத்தன் யார் தெரியுமா? பணக்காரன் முட்டாளா நிற்பான். பணக்காரன் முட்டாளா நிற்பான். இவன் இவனை பார்த்து ஆசைப்படுவான் அவனை மாதிரி வாழ்றதுக்கு. அப்ப முன்னாடி உள்ளவன் வெற்றியாளா மாறுவான், பின்னாடி உள்ள ரெண்டு பேரும் தோல்வியா மாறுவான். ஏன்? முட்டாளை பார்த்து பணக்கார பணத்தை செலவழிச்சான்னு சொன்னா வீண் விரயம் தான் செய்வான். அப்ப இபாதாவிலும் கோட்டை விட்டு விடுவான், மறுமை வாழ்க்கையிலும் கோட்டை விட்டு விடுவான். அதனால் அறிவை பயன்படுத்தித்தான் எதையும் நம்ம செய்ய வேண்டும். பணத்தை சம்பாதியுங்கள், ஆனால் பெருமைக்காக சம்பாதிக்காதீர்கள், மறுமை வாழ்க்கைக்காக சம்பாதியுங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, எனவே தவாது என்பது, பணிவு என்பது இபாதாவில் கரெக்டாக இருப்பதும் அடுத்தவர்களை நிம்மதியாக வாழ வைப்பதும். நம்மெல்லாம் யாருக்கு கை தூக்குறோம்? உங்களோட பெரிய ஆள் கை தூக்குறீங்களா? உங்களோட பெரிய போஸ்டில் உள்ளவங்க கை தூக்கிறீங்களா? தூக்க மாட்டோம். இல்லை, யாரு கை தூக்குவோம்? நமக்கு கீழே உள்ளவங்க தான் கை தூக்குவோம். மனைவிக்கு கையை தூக்குவோம், மகனுக்கு கையை தூக்குவோம், மகளுக்கு கையை தூக்குவோம், வேலைக்காரனுக்கு கையை தூக்குவோம், ஸ்டூடெண்ட்டுக்கு கையை தூக்குவோம். இதுதானே நம்மளோட பொழப்பு. உண்மையிலேயே கையை தூக்கணுமாக இருந்தால் நீங்கள் தூக்க வேண்டிய உங்களுக்கு மேலே உள்ளாகிறதுக்கு தான். ஏன் அப்படின்னு தான் நீ வீரன்னு அடையாளப்படுத்தலாம். உனக்கு கீழே உள்ளவனுக்கு கையை தூக்கினா நீ கோலண்டு தான் அடையாளம். அல்லாஹ்வுடைய தூதர் தவாதுவை பாருங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி வீட்டுக்கு வர்றாங்க. இன்னொரு மனைவி வீட்டிலிருந்து சாப்பாடு வருகுது. அந்த சாப்பாட்டு பார்சலை கண்டவுடனே ஆயிஷா நாயகிக்கு ரோசம் புத்துட்டு வந்து ஒரே அடி பீங்கா நாளா உடைஞ்சுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பீங்கானை கொடுத்து நீங்க பீத்துருங்கன்னு அனுப்பிட்டாங்க. சஹாபாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இந்த திண்ணை தோழர்கள் இருந்தாங்கல்ல, என்னடா இது ஒரு நபியுடைய மனைவி இப்படியெல்லாம் நடப்பாங்களா என்ற ஒரு ஃபீலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நபி அவர்கள் நமக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ஒரே அடி மூணு பல்லு நாலு கீழே கீழே விழும். இதுதான் நம்ம ஸ்டைலு. ஆனால் அல்லாஹுடைய அப்படி ஒன்றுமே பண்ணலைங்க. பார்த்துட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, உங்களோட தாய்க்கு கொஞ்சம் ரோசம் கூட வந்துட்டுன்னு போய்த்தாங்க. சஹாபாக்கள் சிரிச்சுட்டாங்க. ஆயிஷா நாயகி புரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் வாழணும். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ அருமையான ஒரு தவாதம், ஒரு பணிவு. யாரும் மனசு நோகலையே இன்னொரு செய்தியை நான் முடிச்சிடறேன் பாருங்க. ரசூலுல்லாஹ் எந்த அளவு தூரம் சமூகத்தோடு இருந்தாங்கன்னா, ஜுலைபிப் என்ற ஒரு சஹாபி, எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான். ஆனா நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பது புரியணுங்க. அவர் கொஞ்சம் அலங்கோலமானவர், கொஞ்சம் முக சாயல்ல, உடுப்பு சாயல்ல, கொஞ்சம் அப்படிப்பட்டவர். யாருமே பெருசா கணக்கெடுக்க மாட்டாங்க, பொன் கூட கொடுக்கலங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்க, இவர் முன்னாடி நடந்து போவாரா, ரசூலுல்லாஹ் பின்னாடி வந்து அப்படியே கட்டி பிடிப்பாங்க. கட்டி பிடிச்சிட்டு சொல்லுவாங்க, இந்த சமூகத்திலேயே எனக்கு மிகவும் விருப்பமானால் நீதாயா அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி தவாது நம்மளை காண முடியுமா? முவாத்தியான கடா முவாத்தின் அதை செஞ்சுட்டு போடா அப்படின்னு போய் சொல்றது. பார்த்தா இமாம கண்டா என்ன இமாம டைம் ஆகிட்டு வரவில்லைன்னு கேட்கிறது. அல்லாஹ் பள்ளிக்கு வராங்க, முன் சுவரில் எச்சி துப்பி வச்சிருக்கான் யாரோ. நம்மளை கண்டோம்னா ஏய் முவாத்தின் மாதம் இருபதாயிரம் தாரம் இல்லை தூசிய பாரியான்னு சொல்லிடுறது. அல்லாஹ் அப்படியே வந்து ஒரு கல்லை எடுத்து அதை சுரண்டி வெளியே வீசி போட்டு, யாரும் முன்னுக்கு துப்பாதீங்கப்பா, உங்கள் ரப்போட நீங்கள் நேரடியாக பேசிக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்ல சொல்லி விட்டுட்டு போனாங்க. அவங்க பிலாலா கூப்பிட்டு என்ன பிலால பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாங்களா? முஅத்தின் யார் தெரியுமாங்க? முஅத்தின் உலகத்திலேயே அல்லாஹுவை கண்ணியப்படுத்தி அழைக்கிற ஒருத்தர் முஅத்தின். அவரை நீங்கள் சிம்மாசனத்தை வைக்க வேண்டிய நீங்க நம்மெல்லாம் அவர் இன்றைக்கு வேலைக்காரனை மோசமாக நடத்திட்டு போகிறோம். சுபஹானல்லாஹ். நாளை மறுமையில் உங்க பணத்தை கோடிக்கணக்கான கொடுத்தா கூட பிரயோஜனம் இல்லைங்க. அல்லாஹுக்கு சொன்னதுக்காக வேண்டி அல்லாஹ் அந்த மனிதனை அழைத்து எல்லோருடைய தலையை விட இவரோட தலையை நீட்டி வச்சு இவன் தாயா உலகத்தில் சிறந்தவன் அல்லாஹ் அங்கே போய் காட்டுவோம் பாருங்க. அந்த உரிமைகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, தவாது என்பது நன்றாக புரிந்து கொள்ளுங்க. எவ்வளவு தூரம் நம்ம தலை சாட்சி நடக்கிறோமோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் உயர்த்தி விடுவான். எவ்வளவு தலையை நிமிர்த்தி வைக்கிறோமோ அல்லாஹ் அவ்வளவு தூரம் அடிச்சு கீழே போட்டுருவான். நவுதுபில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய தவாதுவை சரியாக புரிந்து கொள்வோம், அந்த அடிப்படையில் வாழ்க்கையை நடத்துவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எந்த தவாதுவை நபி அவர்களுக்கு பாடமாக போற்றி வாழ்க்கையாக கொடுத்தானோ அந்த தவாதுவை நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக.